பெருமானாரின் பிறந்த நாளை ரபீஉல் அவ்வல் 12 மட்டும் கொண்டாடுவது என்பதில்லை. இந்த வாழ்க்கையில் நாம் எப்பொழுதெல்லாம் பெருமானார் பிறந்ததை நினைத்து நாம் எப்பொழுதெல்லாம் ஆனந்தப்பட முடியுமோ அப்பொழுதெல்லாம் நாம் பெருமானாரை கொண்டாடுகிறோம். பெருமானாரின் பிறப்பில் மகிழ்ச்சி கொள்வது அல்லாஹ்வின் மாபெரும் கிருபை எவருக்கு இருக்கிறதோ அவர்தான் பெருமானார் பிறந்ததில் மகிழ்ச்சி கொள்ள முடியும். அல்லாஹ் சொல்கிறான், குல் பிஃபத்லில்லாஹி வ பிரஹ்மதிஹி, அல்லாஹ்வின் அருளை கொண்டும் அல்லாஹ்வின் ரஹ்மத்தை கொண்டும் நீங்கள் சந்தோஷப்படுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். பெருமானாரை விட இந்த உலகத்தில் எதுவும் அருள் இல்லை. பெருமானாரை குறித்து அல்லாஹ் சொல்கிறான், வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தன் லில் ஆலமீன். நபியே நாயகமே, உங்களை நாம் ரஹ்மத்தாகவே அன்றி அனுப்பவில்லை என்று அல்லாஹ் சொல்கிறான். இந்த ஆயத்தில் அல்லாஹ் சொல்லாவிட்டாலும் பெருமானார் தான் ரஹ்மத், பெருமானார் தான் ரஹ்மத். பெருமானாரை விட ஒரு ரஹ்மத் இந்த உலகத்தில் இல்லை. அப்படிப்பட்ட பெருமானார் பிறந்ததில் நீங்கள் சந்தோஷம் அடையுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். மாபெரும் உலமாக்கள் ஏதோ ஓரிரு நாட்கள் கோச்சிங் சென்டரில் சென்று 4 தர்ஜுமாவை படித்துவிட்டு வந்த ஆலிம்கள் அல்ல. வாழ்க்கை முழுவதும் 80-90 ஆண்டுகள் பெரும் பெரும் உலமாக்கள் படித்த உலமாக்கள் சொல்கிறார்கள், முஃபஸ்ஸிரீன்கள் சொல்கிறார்கள், பெருமானார் பிறந்த தினத்தன்றுதான் இந்த இஸ்லாத்தில் உள்ள அனைத்து ஹைர்களையும் பெருமானார் பிறந்த தினத்தில் நிஸ்பத் செய்ய வேண்டும். பெருமானார் பிறந்ததினால் தான் குர்ஆன், பெருமானார் பிறந்ததினால் தான் ஹதீஸ், பெருமானார் பிறந்ததினால் தான் தொழுகை. இப்படி இஸ்லாத்தில் என்னவெல்லாம் ஹைர் இருக்கிறதோ பெருமானாரின் மூலம் இந்த உம்மத்திற்கு, இந்த உலகத்திற்கு என்னவெல்லாம் ஹைர் வந்திருக்கிறதோ எல்லா நலவுகளையும் பெருமானார் பிறந்த தினத்தோடு நிஸ்பத் தொடர்பு செய்ய வேண்டும். அனைத்து நலவுகளுக்கும் காரணம் பெருமானார் பிறந்ததுதான். அல்லாஹ் பெருமானாரின் மூலம்தான் இந்த உலகத்திற்கு, இந்த மனித குலத்திற்கு மட்டுமல்ல, ஜீவராசிகள், இந்த உலகம் அனைத்திற்கும் பெருமானாரின் ரஹ்மத்தை கொண்டுதான் அல்லாஹ் கிருபை செய்கிறான். ஆகவே அனைத்து ரஹ்மத்தையும் அனைத்து ஹைர்களும் பெருமானார் பிறந்ததில் நிஸ்பத் செய்ய வேண்டும், தொடர்பு படுத்த வேண்டும் என்று முஃபஸ்ஸிரீன்கள் சொல்கிறார்கள். ஷைத்தான் இருக்கிறானே, ஷைத்தான் அல்லாஹ்விடம் சொன்னான், நான் நேரான பாதையில் நான் உட்கார்ந்து கொள்வேன், உன்னுடைய அடியார்கள் நல்ல தடுப்பேன் என்று ஷைத்தான் அல்லாஹ்விடம் சொன்னான்.
அல்லாஹ் சொன்னான், நீ யார் என்றாலும் கெடுத்துக்க, இல்லா இபாத மின்ஹுமுல் முஹ்லஸீன், யாரை நான் பாதுகாத்தேனோ அவர்களை உன்னால் தடுக்க முடியாது, வழிகெடுக்க முடியாது என்று சொன்னான். ஆகவே மீலாது கொண்டாடக்கூடாது, மௌலூது ஓடக்கூடாது, இப்படிலாம் 4 பேர் இருக்கணும். இருந்து தான் நாம் மீலாது கொண்டாடினா தான் அது ஒரு இன்ட்ரெஸ்ட். 4 பேர் இப்படி வழிகள். ஷைத்தானை ஏன் அல்லாஹ் படைச்சான்? ஷைத்தானுக்கு அல்லாஹ் படைச்சிருக்கிறான். ஒரு எல்லாத்தையுமே சூஃபியாக அல்லாஹ் படைச்சிருக்கலாம். அல்லாஹ் படைச்ச அனைவருமே எல்லா மக்களையும் எல்லாம் இப்போ பார்த்தாலும் தோன்றிக்கிட்டு இப்படியே வச்சிருக்கலாம். அப்படி இல்லை, வழி கெடுக்க வாய்ப்பிருந்தும் மனிதனுக்கு அல்லாஹ் இச்சையை கொடுத்திருக்கிறான். தவறு செய்யும் விதமாகத்தான் மனிதனை படைத்திருக்கிறான். குல்லு பனி ஆதம ஹத்தாவும், எல்லா மனிதர்களும் தவறு செய்ய வாய்ப்புள்ளவர்களாக தான் அல்லாஹ் படைத்திருக்கிறான். இருந்தும் இதை அல்லாஹ் விரும்பவில்லை. அல்லாஹ் குர்ஆனில் இதை தடை செய்திருக்கிறான், ஹதீஸில் பெருமானார் இதை வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறார்கள் என்று நம்முடைய இச்சையை மீறி அல்லாஹ் ரசூலின் விருப்பத்திற்கிணங்க நம்முடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்வதுதான் உண்மையாக இஸ்லாமாக இருக்கும். அதே போன்றுதான் பெருமானார் அல்லாஹ்வின் தூதர், லா இலாஹ இல்லல்லாஹ். மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு பகுதிக்குத்தான் நபி, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு பகுதிக்குத்தான் நபி, ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு பகுதிக்குத்தான் நபி. உலகம் முழுவதற்கும் அமூமு தஅவா, பொதுவான அனைத்து மக்களுக்கும் நபி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற தௌஹீதை இந்த உலகம் முழுவதற்கும் பறைசாற்றுகிறார்கள். அப்படி தௌஹீதை பறைசாற்றிய நபி பிறந்ததில் கண்டிப்பாக ஒவ்வொரு முஃமினும் ஆனந்தம் கொள்வான், சந்தோஷப்படுவான். அல்லாஹ் ஒருவன் என்று இந்த உலகம் முழுவதற்கும் சொன்ன பெருமானார் பிறந்ததில் மகிழ்ச்சி கொள்ளாமல் இருக்க முனாஃபிக்குகளால் தான் முடியும் என்பதை நாம் அறிய முடியும். ஆகவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்ததில் மகிழ்ச்சி கொள்ள வாய்ப்பளித்த இறைவனுக்கு நன்றி கூறி, நம் வாழ்வெல்லாம் நம்முடைய சந்ததிகள், குழந்தைகள் அனைவருக்கும் இப்படி மாபெரும் ஊர்வலம் நடத்தித்தான், மாபெரும் ஆயிரக்கணக்கான மக்களை கூட்டித்தான் மீலாது கொண்டாட வேண்டும் என்பது அல்ல. 2-3 நபர்கள் சேர்ந்து தனியாக வீட்டில் அமர்ந்து உண்மையாக மௌலிதை ஓதி பெருமானாரின் நேசம், அல்லாஹ்விற்காக பெருமானாரை நேசிக்கிறோம், உண்மையான நேசம் பெருமானாரின் நேசம் இருந்த 3 நபர்கள் தனியாக இருந்து ஓதினாலும் சில வேளை கோடிக்கணக்கான மக்கள் சேர்ந்து பெருமைக்காக நடத்திய மீலாதை விட இந்த 3 பேர்கள் இருந்து பெருமானார் நேசத்தோடு செய்தால் அதுதான் மிக உயர்ந்ததாக இருக்கும். ஆகவே பெருமானாரை நேசிப்பது, மீலாது விழாக்களில் பங்கெடுப்பது, பெருமானாரின் புகழ் பாடுவது, இவை அனைத்தும் அல்லாஹ்வின் திருப்தியை நாம் பெறுவதற்காக, பெருமானாரின் நேசம் கிடைத்தால் போதும், நாளை மறுமையில் பெருமானாரின் ஷஃபாஅத் கிடைத்தால் போதும் என்ற உயர்ந்த நோக்கில் நாம் செய்வோமையானால் நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய அனைத்து தேவைகளையும் அல்லாஹு தஆலா பெருமானாரின் நேசத்தின் பொருட்டால் யாரிடமும் எந்த தேவையும் நாம் எதிர்பார்க்காமல் நம்முடைய வாழ்வில் அல்லாஹ் பரக்கச் செய்வான். நம்மோடு இருந்த சிலர்கள் இன்று கொள்கை மாறி இது கூடாது என்று சொல்கிறார்கள். அவர்களுக்கு அல்லாஹ்வின் தௌஃபீக் இல்லை. அல்லாஹ் அவர்களுக்கும் பெருமானாரின் நேசத்தோடு அவர்களை கொண்டாடும் பாக்கியத்தை அல்லாஹ் வழங்குவானாக. நம்முடைய சந்ததிகள் கியாம நாள் வரை பெருமானார் பிறந்ததில் மகிழ்ச்சி கொண்டு பெருமானாரின் வழிமுறையை பின்பற்றி வாழ்ந்து மறைய அல்லாஹ் தஆலா ரஹ்மத் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.